Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். என்னடா இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்ற அளவுக்கு ஒரு சில சம்பவங்கள் இன்றைக்கி நடக்க போகுது அப்படின்னு இருக்காங்க. அது என்னென்னன்றதை பார்க்கலாம். அதாவது சாச்சனா ஃபர்ஸ்ட் ரூல் பிரேக் பண்ணதை பற்றி கேட்கப்படுது. அதாவது பிக் பாஸ் வார்னிங் கொடுத்ததுக்கு அப்புறமாவும் சாச்சனா வந்து பசங்க டீமில் இருக்கவங்களுக்கு டெய்லியும் ஊட்டி விடுறதாகட்டும், இல்லை ப்ரொவிஷன்ஸ் திருடி கொடுக்கறதாகட்டும், இதை பிக் பாஸ் ஆல்ரெடி கேட்டார். உங்களுக்கு வந்து நான் எதுக்கு வீடு தனித்தனியாக வீடு தனியாக கொடுத்துருக்கேன், ப்ரொவிஷன்ஸ் தனியாக கொடுத்துருக்கேன், டாஸ்க் தனியாக கொடுத்துருக்கேன் அப்படின்னா உங்கவுங்க வீட்டில் இருக்கிறதா நீங்கள் பண்ணணும் சாப்பிடணும் தான். ஆனால் ஏன் இப்படி பண்ணுறீங்க? அண்ட் விஷாலுக்கு அவங்க சாப்பாடு ஊட்டி விடும்போதே பிக் பாஸ் வார்னிங் கொடுத்துருப்பார், அதை செய்யாதீங்கன்னு. பட் தொடர்ந்து சாச்சனா அதை பண்ணிட்டு இருக்காங்க, ரூல் பிரேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக சேதுனா அவங்கள கேட்குற மாதிரி, ஏமா இதை நீ தொடர்ந்து பண்ணிட்டு இருக்க, பிக் பாஸ் சொல்லியும் நீ ஏன் பண்ணிட்டு இருக்க, உங்களுக்கு எதுக்கு அப்புறம் கோடு போட்டிருக்காங்க, நீங்கள் இப்படி ஊட்டிக்கிட்டு ஜாலியாக இருக்கிறதா இருந்தால் அப்படியே இருந்திருக்கலாமே, அந்த கோடு தேவையில்லையே, ஸோ நீ எதுக்கு இதை பண்ண அப்படின்ற மாதிரி சேதுனா அவங்கள கேள்வி கேட்கிறார். அண்ட் அடுத்ததாக இந்த ஸ்கூல் டாஸ்க் பற்றின விஷயங்கள் பேசப்படுது. இந்த ஸ்கூல் டாஸ்க் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு கோர் கான்செப்ட் இருக்குது. இப்போது ஒரு நல்ல ஸ்கூல் வந்து கொஞ்சம் மொக்கையாக போயிட்டுருக்கு, அதை டெவலப் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட். பட் நீங்கள் யாராவது அதை ஃபாலோ பண்ணீங்களா? எல்லாரும் உங்கள் இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக எதோ பண்ணீங்க, கிளம்ஸியாக பண்ணீங்களே தவிர அந்த ஸ்கூல் கான்செப்ட் அப்படின்றத யார் ப்ராப்பராக பண்ணீங்கன்ற கேள்விகள் கேட்கப்படுது. அண்ட் அடுத்ததாக தீபக் அண்ட் ஜாக்லினோட அந்த ஈகோ கிளாஷ், அதாவது அவங்க மாரல் கிளாஸ் எடுக்கணும், அது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க். என்னை பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் அந்த இடத்துல அவங்க டாஸ்க்கை தான் பண்ணாங்க. உங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட கேரக்டரை பேஸ் பண்ணி அதுக்கான டாஸ்க்கு தான் கொடுக்கணுன்றதா பிக் பாஸ் சொன்ன ரூல்ஸ். ஸோ அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. பட் இதில் வந்து நம்ம ஜாக்லின் மேலே ஆல்ரெடி தீபக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. நான் சொன்ன ஒரு அண்ணன் மாதிரி உனக்கு ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்தா நீ கேட்டுக்கமா அப்படின்னு அன்னைக்கே சொல்லியிருப்பார். ஸோ அதை வச்சு தான் இந்த கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்ற, ஸோ அதை வச்சு தான் அவர் ஒரு டாக் கொடுக்குறாரு. உனக்கு ஒன்றும் தெரில, நமக்கு எல்லாமே தெரியாது, தெரியலனாலும் நம்ம கற்றுக்கலாமே அப்படின்ற மாதிரி அவர் வந்து அட்டாக் பண்ணார். ஸோ இவங்களும் அவங்களோட இன்டென்ஷன் அவங்க வெளியே சொ அவங்களும் சொல்லிட்டாங்க, ஒரு ஸ்டூடெண்ட்டே பேசும்போது நான் ஏன் பேசாமல் இருக்கணும் அப்படின்றத ஜாக்லின் அன்னைக்கே பேசியிருப்பாங்க, அருண் கிட்ட சண்டை போடும்போது கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரு பர்சனல் அட்டாக் மாதிரி கொடுத்துக்கிட்டாங்க, ஈகோ கிளாஷ் மாதிரி வந்துச்சு. ஸோ இது எப்படி ப்ராப்பராக இருக்கும், ஸோ நீங்கள் அதுக்காக ஐடி கார்டை கழட்டி வச்சு நான் ஸ்கூல் விட்டு போகிறேன், இப்படி தான் நீங்கள் டாஸ்கில் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டார். அந்த மைக்கு கழட்டி வீசிட்டு போனார் என்ன, அதை கேட்டிங்களா? ஏமா எரியிற தீயில என்ன ஊத்துறேன்னு கேட்குறீங்களா? அதனால தான் மைக்கெல்லாம் கழட்டி போட்டுட்டு அழுதுட்டு இருந்தாங்க. மைக்கு போடணுன்றது தான் ரூல். ஸோ அதை பற்றி கேள்விகள் கேட்கப்படுது. நீங்கள் ரெண்டு பேரும் பர்சனல் அட்டாக் பண்ணிக்கிட்டீங்களா, உங்கள் ஈகோ கிளாஷை கொண்டு வந்து டாஸ்கில் காமிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம ப்ரோமோ ஒன்ல பார்த்த கேள்விகள் கேட்கப்படுதான். அடுத்ததாக வந்துட்டு சௌந்தர்யாக்கான ரோஸ்டிங் இருக்கும் அப்படின்றாங்க. லைக் நீ வந்து எல்லாரும் மரியாதை கொடுக்கணும் உனக்கு அப்படின்னு எதிர்பார்க்குற, என்னை அக்கான்னு தான் கூப்பிடணும், என்னை ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பேசணும் அப்படின்ற, ஆனால் நீ எல்லார்கிட்டையும் அப்படி பிஹேவ் பண்ணுறியா? அது ரயான் கிளாஸ் எடுத்திருப்பார் இல்லையா சௌந்தர்யாக்கு, லைக் நீ வந்துட்டு ஒருத்தர்கிட்ட நீ மரியாதை எதிர்பார்க்குற, ஆனால் நீ அதை பண்ணுறியா, ஒருத்தர் பேசும்போது நீ கொடுக்குற எக்ஸ்பிரஷன் இல்லை கண்டுக்காமல் வர்றது, அப்போ இதெல்லாம் எப்படி கரெக்டுன்னு ரயான் கேட்டிருப்பார் இல்லையா? ஸோ அதை பற்றி பேசப்படுது அப்படின்றாங்க. இப்போ சாச்சனா கிட்ட மரியாதை வேணும்னு எதிர்பார்க்குற நீ எல்லாருக்கும் அதை கொடுக்குறியா, உன்னோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் எப்படி அன்பிளசண்ட்டாக இருக்குது, அப்போ மற்றவங்க எப்படி உன்னை அப்ரோச்சபிளாகவே நீ இல்லையே, நீ இப்படியெல்லாம் எக்ஸ்பிரஷன் கொடுக்கும்போது யார் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, அப்போ நீ ஒருத்தர்கிட்ட மரியாதை எதிர்பார்க்குற அப்படின்னா அதே மரியாதை நீயும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாக்கான ரோஸ்டிங் இருக்கப்படும் அப்படின்றாங்க.
ஆப்வியஸாக சௌந்தர்யா அதை டெஃபினட்டாக கற்றுக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் ஹா போடா அப்படின்ற மாதிரி பேசுகிறதாகட்டும், என்ன இப்போ அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்கறதாகட்டும், இது பார்க்குற மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இவர்கிட்ட போய் பேசினாலே இவ ஒரு மாதிரி எரிச்சலாக்குவா, அதனால இவர்கிட்ட நம்ம எதுக்கு பேசணும் அப்படின்னு தான் யாராக இருந்தாலும் நினைப்பாங்க. ஆனால் சௌந்தர்யா கிட்ட மட்டும் எல்லாரும் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக நடந்துக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நேற்று வந்து அருண் ஒரு டாஸ்க்கு கொடுத்துருப்பார். ஜாக்லின் மைக்கு சரியாக மாட்டலை அப்படின் போது அருண் ஒரு டாஸ்க்கு கொடுத்துருப்பார் சௌந்தர்யாவுக்கு. அதுக்கு சௌந்தர்யா ஒரு டாஸ்க் தானே, அது எல்லாரும் எவ்வளோ ஸ்போர்ட்டிவாக பண்ணாங்க. அன்ஷிதாலாம் ரெண்டு தடவை அதை பண்ணியிருப்பாங்க. அந்த தண்டோரை அடிக்கிற மாதிரிலாம் பண்ணாங்க. அது எத்தனை தடவை கேப்டன் சொன்னாலும் பண்ணுறாங்க. அது டாஸ்க். ஏன்னா பிக் பாஸே கொடுத்த டாஸ்க்குன்னு போது நம்ம அதை பண்ணி தான் ஆகணும். பிக் பாஸ் பக்கத்தில் இருக்கவங்கன்னு சொல்லலை, யாருக்காவது ஒரு ஆளுக்கு கொடுக்கலாம். அது கேப்டனோட கால், அவர் யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ கொடுத்துட்டு போகலாம். அதுக்கே சௌந்தர்யா ஓவராக ரியாக்ட் பண்ணி இப்போ எனக்கு மூடு இல்லை, நான் மூடு செட் பண்ணிட்டு தான் வந்து பண்ண முடியும், நான் ஏன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசும்போது யாருக்கு அவங்க கிட்ட போய் அப்ரோச் பண்ண முடியும்? ரயானை தவிர வேறு யாருமே அவங்க கிட்ட போய் ஸ்வீட்டாக பேச முடியாது. ரயான் கிட்ட மட்டும்தான் இவங்க இப்போ எப்போ பாரு கையை பிடிச்சிட்டு ரயான் வா ரயான் ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம் ரயான் கொஞ்சிட்டு இருந்தா அவன் ஒருத்தன் தான் பேசுவான். பட் நீங்கள் யாருக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டீங்க, யாருக்கும் உங்களை அப்ரோச் பண்ண முடியல அப்படின்னா எப்படி மற்றவங்க உங்ககிட்ட வந்து ஸ்வீட்டாக நடந்துக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்றது புரியல. ஸோ டெஃபினட்டாக சௌந்தர்யாவால அந்த கேள்விகள் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்தது சேவிங் ஆர்டர். ஸோ சேவ் பண்ணுறது எப்போதும் போல் குரூப் சேவ் தான் பண்ணுறாரு. லைக் நம்ம கமல் சார் மாதிரி ஒருத்தர் ஒருத்தராக சேவ்லாம் பண்ணதில்லை. போன வாரங்கள் ஐயில் இருக்கவங்களாம் உட்காருங்க, ஜேல இருக்கவங்களாம் உட்காருங்க அந்த லெட்டர் ஃபார்மேட் இருந்துச்சு இல்லையா? பட் இந்த தடவை குரூப்பாக சேவ் பண்ணுறாராம். ரியா மட்டும்தான் கடைசியாக இருக்காங்க. அண்ட் ரியா எலிமினேட் பண்ணப்படுறாங்க. ஸோ ரியாவோட எவிக்ஷன் அப்படின்றது ஒரு அன்ஃபேர் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணு கொஞ்சம் இரிட்டேட்டிங் தான். அந்த வீட்டில் எத்தனையோ இரிட்டேட்டிங் பர்சன்ஸ் இருக்காங்க. பட் ஓரளவுக்கு அந்த பொண்ணு போல்டாக ஒரு சில கொஷின்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க, டாஸ்க் பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க. பட் வர்ஷினி தான் லீஸ்ட் ஓட்டிங்கில் இருந்தாங்க அப்படின்றாங்க. பட் ஏன் ரியாவை துரத்தி விட்டானுங்கன்னு தெரியல. வர்ஷினி வச்சு வேறு ஏதோ பெருசாக பிளான் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ டெஃபினட்டாக இதை ரியா எப்படி அக்செப்ட் பண்ணிக்குவாங்கன்னே தெரியல. ஏன்னா இம்போசிஷன் கொடுத்ததுக்கே அந்த நூறு தடவை நீங்கள் எழுதிட்டு வாங்க, வீண் குழப்பம் செய்ய மாட்டேன்னு எழுதிட்டு வாங்கன்னு சொன்னதுக்கே ரியாவுக்கு செம்ம காண்டாச்சு. நான் ஒழுங்காக பண்ணதுக்கு ஏன் தலை என்ன இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு அழுதாங்க. இப்போ எவிக்டாகி போகிறதுக்கு பா ரூம் போட்டு அழுவாங்க ரியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அண்ட் அடுத்ததான் நம்ம எதிர்பார்க்காத ஒரு twist இருந்தது. எஸ், நேத்தே இந்த ரூமர்ஸ் வந்துட்டு இருந்தது. லைக் இன்னைக்கு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ண போறார், ஹவுஸ் ஸ்வாப் நடக்க போகுது அப்படின்றாங்க. பெண்கள் வீட்டார்கள் இனிமேல் ஆண்கள் சைட்லையும், ஆண்கள் வீட்டார்கள் இனிமேல் பெண்கள் சைட்லையும் இருக்க போறாங்க. ஸோ வேற லெவலில் இருக்க போகுது. ஏன்னா இவ்வளோ நாளாக நீங்கள் அடி கொடுத்து பழகிட்டீங்க, நாங்கள் அடி வாங்கி பழகிட்டோம் அப்படின்ற மாதிரி இவனுங்க தான் டாஸ்க்கை டிசைன் பண்ணணும். கிச்சனுக்கு போகணுமா டாஸ்க் பண்ணணும், ஸ்டோர் ரூம் வரீங்களா டாஸ்க் பண்ணணும். இப்படி பசங்க எப்போ பாரு டாஸ்க்கு டாஸ்க்குன்னு பொண்ணுங்களை போட்டு செஞ்சானுங்க. இனிமேல் அதுக்கு பதிலாக பொண்ணுங்க வச்சு செய்ய போகிறாங்க. ஸோ ஹவுஸ் ஸ்வாப் நடக்கப்படும். அதாவது ரியாவோட எவிக்ஷன்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஹவுஸ் ஸ்வாப் நடக்கும். அதுக்கு அடுத்ததாக இவங்களுக்கான புது ரூல்ஸ், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கான புது ரூல்ஸ் வரும் அப்படின்றாங்க. ஸோ ஏதோ ஒன்று கண்டென்ட் புதுசாக ட்ரை பண்ணுறாங்க. எஸ், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.